வணக்கம். கருட புராணம் பகுதியோட முப்பத்தி எட்டாவது பகுதி தான் பார்க்க போகிறோம். அதாவது சுகங்களை தவிர்க்க வேண்டியது எப்பொழுது, எந்த செயல் புண்ணியத்தை வளர்க்கும், சுகங்களை தவிர்க்க வேண்டியது எப்பொழுது, இந்த ரெண்டுத்தையும் தான் பார்க்க போகிறோம். இல்லற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே எல்லா யுகங்களிலும் வேள்விகள் நடத்துவதும், கோவில், குளம், சத்திரம் அமைத்தல் மற்றும் சீர்திருத்த பணியை மேற்கொள்ளுதல், அதுக்கு தம்மால் முடிந்த அளவு உதவுதல், உறவினர்களை உபச்சாரம் செய்யறது, சான்றோர் பெருமக்களை மதிக்கிறது போன்ற செயல்கள் பாவங்களை அழித்து புண்ணியத்தை வளர்க்கும். இந்த கர்மங்கள் யாவுமே எல்லா யுகத்திலும் இருக்கக்கூடிய இல்லறத்தில் ஈடுபடக்கூடிய மனிதர்கள் அனைவருக்கும் பொருந்தும் விதமாக வரையறுக்கப்பட்டவை தான். இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய பங்காளிகள் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்கள குறித்து தர்ப்பணம் செய்ய வேண்டியது மிகவும் முக்கியம். இறந்தவருக்கு கர்ம காரியங்கள் செய்தவங்க யாராக இருந்தாலும் அவங்க பஞ்சனையில் படுத்து உறங்குவது போன்ற சுகங்களை அனுபவிக்க கூடாது. கர்ம காரியங்கள், அதாவது பத்து நாட்கள் கிரியையை செய்து முடிக்கிற வரை கர்ம காரியத்தை செய்தவன் தனது சுகங்களை தவிர்க்க வேண்டும். மரணம் அடைந்தவரை எண்ணி பார்ப்பதோடு நின்றுவிடாமல் அவர் யார் என்றும் அவருடைய நற்குணங்களையும் மற்றவங்களிடத்துல எடுத்து சொல்லணும். யமனை வணங்குறதும் நம் நன்மை அளிக்கக்கூடியது தான். இறந்தவங்களை குறித்து அவங்களுக்காக செய்யப்படுகிற பிண்டங்களினால தான் சரீரமானது இறந்தவருக்கும் உண்டாகும். இறந்தவருக்கு சரீரம் கிடைக்க பத்து நாட்கள் கர்மங்களை முறையாக தவறாமல் செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். ஒருவேளை கர்ம காரியங்கள் செய்ய தவறும் பட்சத்தில் அந்த இடத்துல பலவிதமான சாபமும் தோஷமும் ஏற்படும். பூமியில மனிதனாக பிறப்பெடுக்க காரணமாக இருக்கக்கூடிய தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்களை தவறாமல் செய்தோம்னா செய்த அந்த கர்ம காரியத்தின் பலனா அவங்களுடைய பெற்றோர்களை சென்றடையும். இதனால் அவங்களுடைய பெற்றோர் மனம் மகிழ்ந்து தனது புத்திரர்களை ஆசிர்வாதம் செய்வாங்க. மரணம் அடைந்தவர்களுக்கான பத்து நாள் கிரியைகளை செய்ய தவறினா மரணம் அடைந்தவங்க பிண்ட சரீரம் கிடைக்க பெறாம வருந்துவாங்க. இறந்து போன ஜீவாத்மாக்கள் முதல் மூன்று நாட்கள் நீரிலும், அடுத்த மூன்று நாட்கள் நெருப்பிலும், அதற்கடுத்த மூன்று நாட்கள் ஆகாயத்திலும், ஒரு நாள் ஆவி உருவிலும் தன்னுடைய வீட்டில் வலம் வந்து வாழ்வாங்க. இறந்து போன ஆத்மாவிற்காக முதல் நாள், மூன்றாம் நாள், ஐந்தாம் நாள், ஏழாம் நாள், ஒன்பதாம் நாள் மற்றும் பதினொன்றாம் நாளில் நவசிராத்தம் என்ற கர்ம செயலை செய்வது அவசியம். இறந்தவங்களுக்காக முதல் நாள் எந்த இடத்துல தர்ப்பண கிரியை நாம் செய்கிறோமோ அந்த இடத்துல தான் ஒன்பது நாட்களிலும் கர்ம நிகழ்வை நடத்தணும்.
இறந்தவங்களுடைய குலம் கோத்திரத்திற்கு விதிக்கப்பட்டுள்ள ஆசௌசம் எனப்படும் தீட்டு எத்தனை நாளுக்கு இருக்கிறதோ அத்தனை தினங்களுக்கும் இறந்தவருக்காக பிண்ட தர்ப்பணம் செய்யணும். ஒருவர் எந்த திதியில் இறக்கின்றார்களோ அந்த திதியில் இறந்தவருக்கு மாசிகம் செய்யணும். இது மிகவும் அவசியமான ஒன்று. மாசிகம் அப்படிங்கிறது இறந்தவருக்காக மாதா மாதம் செய்யப்படுகிற சிரார்த்த கர்மம் தான். இறக்கும் தருவாயில் ஒருவர் மிகுந்த துன்பத்தோடனும் துயரத்துடனும் இருந்திருந்தா அவரை குறித்து ஏகோதிஷ்ட சிரார்த்தம் அப்படிங்கிற ஒரு கர்மாவை சிறப்பாக செய்யணும். அந்த விதம் செய்யறதுனால இறந்த ஆன்மாவோட இருந்து வந்த வருத்தங்கள் யாவும் நீங்கி மகிழ்ச்சியாக இருக்கும். ஒருவர் இறந்ததற்கு பிற்பாடு அவங்களுடைய பங்காளிகளுக்கு பத்து நாட்கள் என்பது தீட்டு காலம். ஒருவர் இறந்து அவருக்கு கர்ம காரியங்கள் யாவும் முடிந்து மூன்று மாதங்களுக்குள் அவர் இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டால் அந்த பங்காளிக்கு மூன்று நாட்கள் மட்டுமே தீட்டு உண்டு. ஒருவேளை ஒருவர் இறந்து அவருக்கு கர்ம காரியங்கள் யாவும் முடிந்த பின்பு மூன்று மாதங்களுக்கு மேல் ஒரு வருடத்திற்குள் இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டால் ஒரு தினம் மட்டுமே அவங்களுக்கு தீட்டு உண்டாகும். ஒருவேளை ஒருவர் இறந்த அவருக்கு கர்ம காரியங்கள் யாவும் முடிந்த பின்பு ஒரு வருடத்திற்கு பின் அவர் இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டால், செய்தி கேட்டவுடனேயே குளித்து விட்டால் தீட்டை அப்பொழுதே போக்கிக் கொள்ளலாம். இந்த நியதி என்பது அனைத்து குலத்தாருக்கும் தான் பொருந்தும். தானம் செய்யப்படுவதால் என்ன பயன்கள் என்று என்றால், எவன் ஒருவன் அன்னதானம் செய்ய விரும்புகின்றானோ அவன் தன்னுடைய கரங்களினால் மட்டுமே அன்னதானத்தை செய்ய வேண்டும். அன்னதானத்தினை மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்தோ அல்லது மற்றவர்கள் செய்வதற்கோ அனுமதிப்பது கூடாது. அவரவர் கரங்களினால் செய்யப்படுகின்ற அன்னதானத்தின் மூலமாகவே அதன் முழு பலனையும் அவர்கள் அனுபவிக்க முடியும். நன்றி.